ஃபுட் ஐட்டம்ஸை பற்றி நிறைய ப்ராப்ளம் வந்துட்டுருக்கு, நிறையா கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. இந்த பஞ்சமட்டாயை பேன் பண்ணுறது, அந்த பஞ்சமட்டாயில் அந்த கலரிங் ஏஜென்ட்டை பேன் பண்ணுறது, அப்புறம் மசாலாவில் வந்து அடல்ட்ரேஷன் பெஸ்டிசைட்ஸ் இருக்கிறத கண்டுபிடிக்கிறது, ஆயிலை ரீயூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நிறையா ப்ராப்ளம். இப்போ லேட்டஸ்ட்டாக எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா, இந்த டெஃப்லான் அப்படிங்கிற ஒரு நான்ஸ்டிக் வேஸ் வெசல்ஸ் இதில் வர சில பிரச்சனைகளை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பட் இந்த டெஃப்லான் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கான்ட்ரவர்ஷியலான ஒரு டாபிக் தான். ஏன்னா அது ஆரம்பத்துலேருந்தே இது வேண்டாம், அது வேண்டாம், இது சரியில்லை, அது சரியில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. பட் நம்ம மக்கள் அதை பற்றி பெருசாக அதை பற்றி கண்டுக்கல. என்ன சொல்ல போனால், ஏதாவது ஒரு பொருள் வாங்க போனால் அதோட ஒரு ஃப்ரீயாக இந்த மாதிரி ஒரு சின்ன பொருளை நமக்கு கொடுத்துட்றாங்க. ஒரு ரெண்டு உடன் ஸ்பேச்சுலாவையும் ஒரு தோசைக்கல்லோ இல்லை ஒரு வாணல் இந்த மாதிரி கொடுத்த உடனே நம்ம அது வேண்டான்னு சொல்லவும் முடியாது, அது வாங்கி யூஸ் பண்ணவும் ஆரம்பிக்கிறோம். அது என்ன பிராண்டு, அதில் உண்மையிலே என்ன கோட்டிங் இருக்குது அப்படிங்கிறத பற்றி யாருமே யோசிக்கிறதே இல்லை. பட் அதை வாங்கி நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். அனதர் திங், இதுக்கெல்லாம் ஒரு ஸ்டாண்டர்டும் இருக்க மாட்டேங்குது. அதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம், அது இருக்கிற அந்த கோட்டிங்கை கலர் போகிற வரைக்கும், அதில் ஸ்க்ராச்சஸ் போகிற வரைக்கும் நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். நமக்கு வர தொந்தரவுகளுக்கும் இந்த டெஃப்லான் கோட்டிங்கில் யூஸ் பண்ணுற இந்த வெசல்ஸுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு நம்ம யோசிக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா, எந்த தொந்தரவு வந்தாலும் அது முடிஞ்சால் நம்மளே சரி பண்ணிக்க பார்க்குறோம். இல்லாட்டினா ஏதாவது காய்ச்சல் கீச்சல் இதை வந்து ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், அவங்க சரி பண்ணுறாங்க, ஓகே ஃபைன். இந்த டெஃப்லான்னால தான் ப்ராப்ளம் வந்திருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சப்போஸ் ஒரு வீடியோ கூட பார்த்தேன் நான் இதில், ஒரு பேர்டு, ஒரு கிளி யாரோ வளர்த்துறாங்க. அவங்க வந்து அந்த கிளி திடீர்னு அடுத்த நாள் இறந்து போகுது. அங்கே ஒரு வெட்டினரி டாக்டர்கிட்ட போய் கேட்கும்போது அவர் ஃபஸ்ட்டு நீங்கள் டெஃப்லான் கோட்டிங் ஏதாவது யூஸ் பண்ணீங்களா, நேற்று யூஸ் பண்ணீங்களா, உங்கள் கிளியை எங்கே வச்சுருப்பீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது, ஆமாம் அது பக்கத்தில் தாங்க இருந்தது, அவ்வளோதான், அதுதான் காசு. அப்போது டெஃப்லான் பிரச்சனையினால டைரெக்டாக ஒரு டெத் வருது, அதுவும் இந்த மாதிரி ஒரு பேர்டு டெத் வருது அப்படிங்கிறத வேணால் லிங்க் பண்ணலாம் முடிஞ்சு, நமக்கு வர்ற பிரச்சனைகளை டைரெக்டாக அதோட லிங்க் பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு நம்மளுக்கு டேட்டாஸும் கிடையாது. இதனால் இருக்குமோ அப்படின்னு நம்ம சந்தேகப்படுறதும் கிடையாது. டாக்டர்ஸும் இதை பற்றி பெருசாக கொஸ்டின் பண்ணுறதும் இல்லை. அதனால் we are taking it. But இது ஃபாரின் கண்ட்ரீஸில் அப்படி கிடையாது. இதை ஃபாலோ அப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு குரூப் ஆஃப் சிம்டம்ஸை வச்சுக்கிட்டு வேறு எந்த பிரச்சனையும் இல்லை, என்ன பண்ணனீங்கன்னு அவங்கள்ட்ட ஒரு ஹிஸ்ட்ரி டேக்கிங் எடுக்கும் பொழுது இந்த மாதிரி சில விஷயங்கள் வர ஆரம்பிக்குது. அதான் டேட்டாவை கலெக்ட் பண்ணி அவங்க உங்களுடைய பிரச்சனை மேபி இதனால் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஏன்னா இந்த டெஃப்லான்னால தான் வந்தது அப்படிங்கிறதுக்குண்டான பிளட் டெஸ்ட் எதுவும் கிடையாது. அறிகுறிகளும் ஸ்பெசிஃபிக்காக இந்த அறிகுறி இந்த டெஃப்லானால் தான் வந்தது அப்படிங்கிறதுக்கும் எவிடன்ஸ் கிடையாது. ஏதோ ஒரு டவுட்டில் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சு இதனால் இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த அறிகுறிகளை வச்சு அதுக்கு ஒரு நேம் கொடுக்குறாங்க. அந்த நேம் தான் TEFLON FLU அப்படிங்கிறது. ஃப்ளூ அப்படிங்கிறது வந்து இன்ஃப்ளூயன்ஸா அப்படிங்கிறதோடைய ஷார்ட் டேர்ம் அது. இந்த டெஃப்லான் இன்ஃப்ளூயன்ஸாவை உண்டாக்குதானா அப்படிலாம் கிடையாது. ஏன்னா ஃப்ளூ ஆர் இன்ஃப்ளூயன்ஸாங்கிறது ஒரு கிருமியினால், ஒரு வைரஸ்னால வரக்கூடியது. இதை ஃப்ளூன்னு இவங்க ஏன் கொண்டாந்தாங்க அப்படின்னா, அந்த ஃப்ளூ, அந்த இன்ஃப்ளூயன்ஸால் வரக்கூடிய சில அறிகுறிகள், சாதாரணமாக தும்மல், தலைவலி, காய்ச்சல், இருமல், மூச்சு திணறது, மூக்கு அடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய விஷயங்களில் வரும். ஃப்ளூவில் வந்து ஸ்பெசிஃபிக்காக வரும் இன்ஃப்ளூயன்ஸாவில். ஸோ அந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் இந்த டெஃப்லான்னால் வருது அப்படின்னு கண்டுபிடிச்சதுனால அந்த அறிகுறிகளை சேர்த்து அதுக்காக அதுக்கு TEFLON FLU அப்படிங்கிற ஒரு பேர் வச்சாங்க. கொஞ்சம் இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா இதை அவாய்ட் பண்ணலாம். இது வந்து ஒரு டேஞ்சரஸ் ப்ராப்ளம் கிடையாது, இதனால் உயிருக்கு ஆபத்து கிடையாது. அட் the same time இதை அவாய்ட் பண்ணிக்கிட்டால் நல்லது. தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இது. பேன் பண்ணுற அளவுக்கு பெரிய விஷயம் கிடையாது. அதே சமயத்தில் இது ஒன்றுமில்லைன்னு சொல்கிற அளவுக்கு விடவும் முடியாது. ஏன்னா இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது, அதை ட்ரை பண்ணணும், அவ்வளோதான். ஸோ டெஃப்லான் கோட்டட் வெசல்ஸை யூஸ் பண்ணதுனால வரக்கூடிய ஒரு சின்ன ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு டெஃப்லான் ஃப்ளூன்னு வச்சாங்க. அந்த TEFLON FLU அப்படிங்கிறதுல என்ன அறிகுறி இருக்குன்னா, சாதாரணமாக ஃப்ளூ காய்ச்சலில் வரக்கூடிய மூக்கடைப்பு, தும்மல், சளி, தலைவலி, டயர்ட்னஸ், பாடி பெயின், கொஞ்சம் இருமல், இன்னும் சில பேருக்கு வேறு ஏதாவது உள்ளுக்குள்ள பிரச்சனை இருந்தது ஏற்கனவேனா அவங்களுக்கு கொஞ்சம் மூச்சு திணறல் இதெல்லாம் வரும். ஓகே, இது எதனால் வருது? ரீசன், டெஃப்லான் கோட்டட் இருக்கக்கூடிய ஒரு வெசல்ஸை நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது வருது. அடுத்த கொஸ்டின், இது என்ன யூஸ் பண்ணுற எல்லாருக்கும் வருமா? இல்லை, இது வரணும்னா இந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்தால் தான் இது வருமா அப்படின்னு தெரிஞ்சால், சாதாரணமாக நம்ம சமைக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சர் வச்சுக்குவோம். இப்போ அவன்னா டெம்பரேச்சரை செட் பண்ணி டைமிங்கை செட் பண்ணி வச்சுருவோம். பட் நம்ம வந்து ஒரு பொரிக்கிறோம், இல்லை வறுக்கிறோம், இல்லை ஒரு தோசை சுடுறோம், இந்த மாதிரியான சில விஷயங்கள் வரும்போது நமக்கு தெரியும் இது ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னு. ரொம்ப ஹீட் ஆனால் அதில் கொஞ்சம் தண்ணியை தெளித்து அந்த ஹீட்டை குறைச்சி அதுக்கப்புறம் கூட நம்ம அதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். சம்டைம்ஸ் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது மேலே இந்த தவா இது மாதிரி தான் வச்சுட்டு திடீர்னு ஏதோ ஒரு அவசர வேலையாக வெளியில் போகும்போது மறந்துடுறோம். அப்போ என்ன ஆகுது, அந்த வெசல், அந்த பாத்திரம் அளவுக்கு அதிகமாக சூடாக ஆரம்பிக்குது. எவ்வளவு சூடாச்சுன்னு நம்ம மெஷர் பண்ணுறதில்ல அவன் மாதிரி. பட் ஒரு பர்டிகுலர் டெம்பரேச்சருக்கு மேலே போகும் பொழுது அதிலிருந்து வரக்கூடிய சில ஃபியூம்ஸ், ஆவி மாதிரி வருது இல்லையா, அதில் நிறைய கெமிக்கல்ஸ் வெளியில் வருது. இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சருக்கு மேலே இந்த பாத்திரங்கள், டெஃப்லான் கோட்டட் பாத்திரங்கள் சூடாகும் பொழுது மட்டும்தான் இந்த மாதிரி TEFLON FLU அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வருது. அந்த காம்பனண்ட், அந்த டெஃப்லான் கோட்டிங் எதனால் ஆச்சோ அதை பேஸ் பண்ணி இதுக்கு வேறு பேரும் இருக்குது. POLYMER FEVER அப்படின்னு சொல்கிறாங்க.
இன்னும் ஒரு நேம் இருக்குது, ஃப்ளூரோ POLYMER FEVER. இந்த நேம்லேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த பர்டிகுலர் கெமிக்கல் அந்த நேம் இதில் வருது. இந்த கெமிக்கல்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு காமனான ஒரு நேம் இருக்குது, FOR EVER CHEMICALS அப்படின்னு சொல்கிறாங்க. FOR EVER CHEMICALS அப்படின்னா எப்பவுமே இருக்கும் அப்படிங்கிறதா ஃபார் எவர். எப்பவுமே இருக்கிறது இல்லை. இது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம கண்ணுக்கு தெரியாமல் அந்த ஹீட் அதிகமாகும்போது அதுலேருந்து வரக்கூடிய அந்த ஆவி, அந்த ஃபியூம்ஸ், அதில் பெரிய வாசனை இருக்காது, கலர் இருக்காது, கலர்லெஸ் ஓடர்லெஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது நம்ம சுவாசிக்கிற காற்றுல கலந்து இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் அது வெளியில் போகிறதும் இல்லை. அந்த காற்றை விட்டு யூஸ் பண்ண இடத்துலையே ரொம்ப நேரம் சுற்றிட்டு இருக்குது. அதனால தான் இதுக்கு பேர் FOR EVER CHEMICALS அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. ஓகே, இந்த பர்டிகுலர் டெஃப்லானுக்கு ஆக்சுவல் கெமிக்கல் நேம் என்ன? பாலி டெட்ரா ஃப்ளூரோ எத்தலின். அதான் PTFE, poly tetra fluoro ethylene. அதனால தான் இதை பாலி ஃபீவர்னு சொல்கிறாங்க, அல்லது ஃப்ளூரோ POLYMER FEVER அப்படின்னு சொல்கிறாங்க. டெம்பரேச்சரை பற்றி பேசணும். எவ்வளவு டெம்பரேச்சர் வரைக்கும் நம்ம சேஃப் இதை யூஸ் பண்ணும்போது? ஒரு எக்ஸ்ட்ராடனரி டெம்பரேச்சர் தான் ஆக்சுவலி இந்த டெம்பரேச்சர் போகிறதுக்கு அப்படின்னா. எஸ்பெஷலி ஒரு ஃபுட் ஸ்டஃப் அது மேலே இல்லாமல் ஒரு எம்டியான ஒரு டெஃப்லான் கோட்டட் வெசலை வைக்கும்போது தான் இந்த பிரச்சனையே வருது. எவ்வளவு டெம்பரேச்சர் போகலான்னா, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு தெரியும் பாயிலிங் பாயிண்ட், ஒரு தண்ணியினுடைய பாயிலிங் பாயிண்ட் 100 டிகிரி செல்சியஸ். அதுக்கு மேலே எப்போ அதிகமாகுது அப்படின்னா, எஸ்பெஷலி நான் வெஜிடேரியன், இந்த பார்பிக்யூ அந்த மாதிரி டோஸ்டிங், டைரக்ட் ஹீட் அது மேலே வைக்கிறது, ஸ்மோக்ட் ஃபிஷ், இந்த மாதிரி சில விஷயங்கள், ஒரு விஷயத்தை டைரெக்டாக மேலேருந்து ஹீட் பண்ணுறதுக்கு பேர் ப்ராயிலிங் சொல்லுவாங்க. இந்த மாதிரி இடத்துல பார்க்கும்போது 200, 250, 260, 200 அந்த ரேஞ்சு கூட போகும் செல்சியஸில். அப்போ கூட இதில் ஒன்றும் பெருசாக வராது. அப்போ எப்போ வரும் அப்படின்னா, நீங்கள் மோர் தேன் 300 செல்சியஸ், 300, 400, 450 இந்த ரேஞ்சுக்கு போகும்பொழுது மட்டும்தான் இந்த பர்டிகுலர் கெமிக்கல் டீக்ரேட் ஆகிற மாதிரி போய் அதில் இருக்கிற அந்த ஃபியூம்ஸ், ஆக்சிடைஸ்ட் ஃபியூம்ஸ் நிறைய வெளியே வர ஆரம்பிக்குது. அன்ஃபார்ச்சுனேட்லி இதுக்கு பெரிய வாசனை கிடையாது, கலர் கிடையாது. அதனால் அந்த மாதிரி ஆகுதுன்னே நமக்கு தெரியாது. நம்ம வேக வேகமாக ஓடி வந்து அது மேலே ஒரு தண்ணியை தெளித்து சரி பண்ணிடுவோம். பட் இதே இது நீங்கள் வந்து நான் வெஜிடேரியன்லாம் இந்த ஹை ஹீட்டில் பண்ணும்போது நிச்சயமாக வர சான்சஸ் இருக்குது. ஸோ 300, 400 டிகிரி செல்சியஸ், அதையே வந்து ஒரு ஃபெரன்ஹீட்டில் சொல்லணும்னா 700, 800 ஃபெரன்ஹீட் அந்த ரேஞ்சுக்கு போகும்போது மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு ஃபியூம்ஸ் வெளியேறி நமக்கு அது கஷ்டப்படுத்துது. பட் ரொம்ப ரேராக தான் இந்த லெவலுக்கு உண்டான ஒரு டெம்பரேச்சரை நம்ம ரீச் பண்ணோம். அதனால் இந்த பிரச்சனை வர்றது ஆஃபன் வர்ற சான்ஸ் ரொம்ப கம்மி. ரெண்டாவது, அப்படியே வந்தாலும் இந்த பிரச்சனை இதனால தான் வந்து நம்ம கவனிக்க போகிறது. ஓகே, ரைட், சரி. நெக்ஸ்ட்டு எனக்கு எப்போ ப்ராப்ளம் வரும் அப்படின்னா, ஒரு 4 to 10 hours கழிச்சு தான் இந்த பிரச்சனை ஆரம்பிக்கும்.
நான் சொன்ன மாதிரி சாதாரண ஒரு சளி பிடிச்ச மாதிரி தான் அந்த ஆரம்பிக்கும். பட் ஒரு 24 to 48 hours அவ்வளோதான் மேக்ஸிமம். அதுக்குள்ளே நேச்சுரலாகவே அது சரியாயிடும். அதனாலேயே நம்ம என்ன பண்ணுறோம், இது எதனால் வந்ததுன்னு கண்டுக்காமல் விடுறோம். ஒரு சிம்டமேட்டிக்காக ஒரு மாத்திரை வாங்கி போட்டு அப்போதைக்கு தலைவலி, காய்ச்சலுக்கு, ஒரு தும்மல், மூக்கடைப்புக்கு ஏதாவது ஒரு டேப்லெட்டை மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி நம்மளை சரி பண்ணிக்கிறோம். அதனால் இது டெஃப்லானால் தான் வந்தது அப்படிங்கிறத நம்ம அசோசியேட் பண்ண முடியறது இல்லை. இதுக்காக நம்ம வெளியில் போய் பார்க்குறதும் இல்லை. 1 or 2 டேஸில் சரி வர ஒரு விஷயத்துக்கு டாக்டர் நம்ம போகிறது இல்லை. அதனால இது சரியாக போகும். பட் ரொம்ப ரேராக சில பேருக்கு லங்ஸில் சில ப்ராப்ளம் வரலாம். எஸ்பெஷலி ஏற்கனவே அவங்களுக்கு இந்த மாதிரி வீசிங் ட்ரபிள், ஒரு சிஓபிடி மாதிரி, க்ரானிக் காஃப், ரொம்ப நாள் காஃபு, சிவியர் அலர்ஜிக் பீப்புள், இந்த மாதிரி பீப்புளுக்கு ஒரு லங் டேமேஜ் ஆக சான்சஸ் இருக்குது. அப்பவுமே அது இதனால தான் வந்து இந்த ப்ரூவ் பண்ணுறதுக்கு பண்ணுறதில்ல. ஏன்னா already they are suffering. So அவங்க அவங்களுடைய விஷயங்களெல்லாம் அவங்க செல்ஃப் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு தான் டாக்டர்கிட்ட போவாங்க. ஸோ இது எதனால் அதிகமாச்சு அப்படிங்கிறத அசோசியேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரிமோட் சான்சஸ் தான். பட் இந்த பிரச்சனை ஆக்சுவலி ஆரம்பித்ததே வந்து ஒரு டாக்ஸிக் கெமிக்கல் இதோட ஆட் பண்ணியிருந்தாங்க டெஃப்லானை உண்டாக்கும் பொழுது. அந்த டாக்ஸிக் கெமிக்கல் பேர் வந்து PFOA அப்படின்னு சொல்லுவாங்க. பெர் ஃப்ளூரோ ஆக்டனாயிக் ஆசிட் அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் கெமிக்கல் இந்த டெஃப்லான் மேனுஃபேக்சர் அப்போ அதில் இருந்தது. இன்ஃபேக்ட் இது வந்து ஒரு கேன்சரை உண்டாக்கக்கூடிய ஒரு பொருள். பட் அதை கண்டுபிடிச்சாங்க. அதை கண்டுபிடிச்சி பெர்ஃப்ளூரோ ஆக்டனாயிக் ஆசிடை இல்லாத அளவுக்கு பண்ண ஆரம்பித்து அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. என்ன சொல்ல போனால் அந்த ப்ராசஸ் பண்ணும்போது வெரி ஹை ஹீட் அந்த ப்ராசஸ் நடக்கும் பொழுது இந்த பர்டிகுலர் PFOAங்கிறது வெளியில் போக ஆரம்பிச்சிருது. அப்போ டெஃப்லான் பண்ணிட்டு இருக்கும்பொழுது இது வெளியில் போனதுனால நமக்கு டெஃப்லான் கோட்டிங் அந்த வரும்பொழுது அதில் அந்த PFOA இல்லாமல் தான் வருது. பட் என்ன ப்ராப்ளம்னா 100% இது அதுலேருந்து போயிருச்சா அப்படிங்கிறது ஒரு டவுட்ஃபுல்லான ஒரு கொஸ்டின். நம்மளோட கன்சர்ன் இப்போ என்ன அப்படின்னா, அவ்வளவு டெம்பரேச்சர் ஆகும்போது மட்டும்தான் அந்த ஃபியூம்ஸ் வருமா, இல்லை இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சி கொஞ்சம் ஹீட் பண்ணாலே இது வருதா அப்படின்னு ஒரு டவுட் எல்லாருக்கும் வரும். அதை மட்டும் நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும். எப்படி ஃபாலோ பண்ணுறோம், இந்த மாதிரி அதை யூஸ் பண்ணுறோம். நேற்று வந்து ரொம்ப நேரம் அதில் சூடு அதிகமாகி அதிகமாகி நான் குறைச்சி குறைச்சி ஸ்டவ்வை குறைச்சி பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தது. அதுக்கு அடுத்த நாள் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்ததுன்னா இதனால் இருக்கும்போது நீங்களே யோசித்து பார்க்க ஆரம்பிக்கணும். அஃப்கோர்ஸ் பெரிய ஆன்டிடோட்டோ ஒரு இதுக்குன்னு தனியான மருந்தோ கிடையாது. சரி, இதெல்லாம் எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும். பட் அதுக்கு முன்னாடி ஒரு டவுட் வரும், பறவைகளெல்லாம் செத்து போதே அப்போ நம்மளுக்கும் அது பிரச்சனை தானே அப்படிங்கிற ஒரு டவுட் வரதான் செய்யும். பட் பறவைகளுடைய லங் சிஸ்டமும் சென்சிட்டிவிட்டியும் அதனுடைய ரெஸ்பான்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் ஃப்ரம் ஹியூமன் பீயிங்ஸ். பறவைகள் வந்து இந்த பர்டிகுலர் ஃபியூம்ஸ், இந்த கெமிக்கல்ஸுக்கு ரொம்பவே சென்சிட்டிவான ஒரு லங்ஸ் அவங்களுக்கு, அந்த பறவைகளுக்கு. அதனால தான் அந்த பறவைகள் வந்து அந்த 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 டாக்ஸிக் சப்ஸ்டன்ஸ் அதனால் பேர் பண்ண முடியல, அதை ரிமூவ் பண்ணவும் முடியல, அதை டைஜஸ்ட் பண்ண முடியல. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் ஒரு ரூமில் சமைச்சிருப்பீங்க, வேற ஒரு ரூமில் இதை வச்சுருந்தா கூட அந்த அளவுக்கு சென்சிட்டிவ், அந்த ரூம்லேயும் போய் இந்த பறவைகளுக்கு ப்ராப்ளம் வர சான்சஸ் இருக்குது. அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி பேர்ட்ஸை பெட்டாக வச்சுருக்காங்களோ அந்த பேர்ட்ஸை முடிஞ்ச வரைக்கும் வேறு இடத்துல தள்ளி வைக்கிறது நல்லது. தட்ஸ் ஒரு அவேர்னஸ் இருக்கணும், இந்த மாதிரி வர சான்ஸ் இருக்குது. எப்படி யூஸ் பண்ணுனா இந்த பர்டிகுலர் டெஃப்லான் கோட்டிங்லேருந்து வரக்கூடிய ஃபியூம்ஸை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு திங், நீங்கள் ஒரு பேன் வாங்குனீங்க, அதை எவ்வளோ நாளைக்கு யூஸ் பண்ணலாம், அது ரொம்ப முக்கியம். 5 இயர்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம்னு அவங்க சொல்லுவாங்க. பட் அதை எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதை பொறுத்து அதனுடைய லைஃப். சாதாரணமாக ஒரு வீட்டில் ஒர்க் பண்ணுற ஒரு மெய்டுக்கிட்ட அதை போட்டுட்டு அதில் போட்டு நீங்கள் எல்லா பாத்திரத்தையும் தேய்க்கிற மாதிரி அதை தேய்க்க ஆரம்பித்தாங்கன்னா அதில் ஸ்க்ராட்ச் விட ஆரம்பிக்கும். ஒன்ஸ் அந்த ஸ்க்ராட்ச் விழுந்துருச்சு அப்படின்னாலே அதுலேருந்து வரக்கூடிய அந்த ஃபியூம்ஸ் இதெல்லாம் சீக்கிரமாக வெளியில் வரும், நிறையாவே வெளியில் வர ஆரம்பிக்கும். ஏன்னா அது ஒரு ப்ரீச், ஒரு ப்ரொடெக்ஷனே போயிடுது. ஸோ அதனால் மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த மாதிரி ஒரு அடிக்கடி யூஸ் பண்ணி சீக்கிரம் வேர் அண்ட் டேர் ஆகுது அப்படின்னா சீக்கிரமாக டிஸ்போஸ் பண்ணுங்கள். ஸ்க்ராட்ச் ஆன பேனை முடிஞ்ச வரைக்கும் யூஸ் பண்ண வேண்டாம். அடுத்தது, ஒரு சமைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாருடைய பழக்கமே கொஞ்சம் நேரம் வச்சு ஒரு ஹையில் வச்சு சீக்கிரமாக அதை ஹீட் பண்ணி அதுக்கப்புறம் லோ கொண்டாடுவாங்க மெயின்டெனன்ஸுக்கு. பட் முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி ரேப்பிடாக ஃபாஸ்ட்டாக ஹீட் பண்ணணும்னு நினச்சி அதிகமாக வச்சிங்கன்னா ரொம்ப சீக்கிரம் ஹீட் ஆகும், ரொம்பவே ஹீட் ஆகும். அதுலேருந்து அந்த ஃபியூம்ஸ் வர சான்சஸ் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, எந்த வித உணவுப் பொருளையும் அது மேலே வைக்காமல் ஒரு எம்டி பேனை வச்சு சூடு பண்ணினீங்கன்னா இந்த மாதிரி வரத்துக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதனால் எம்டி பேனை இது பண்ண வேணாம். ப்ரீ ஹீட் அப்படிங்கிற மாதிரி இந்த ப்ராசஸையும் பண்ண வேண்டாம். அதை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஹை ஹீட்டில் வச்சு பண்ணணும், அப்போ தான் சீக்கிரமாக வேலையாகும் அப்படின்னு அந்த ஹீட்டுக்கும் கொண்டு போக வேணாம். ஒரு மாடரேட் ஹீட்டில் ரொம்ப நேரம் யூஸ் பண்ணால் கூட சேஃபாக சமைக்கிறதுக்கு வழியை பார்க்கலாம். வென்டிலேஷன், உங்கள் கிச்சனை ஒரு வென்டிலேட்டட் கிச்சனாக வைங்க. காற்றோட்டமாக இருக்கணும், ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்கணும். நீங்கள் சமைக்கிற அந்த புகை, அந்த ஃபியூம்ஸ் எல்லாம் அந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் எடுத்துகிட்டு போயிடுச்சு அப்படின்னா you are safe. அந்த பர்டிகுலர் வெசலில் மெட்டாலிக் கரண்டியோ இல்லை எதுவோ யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணி உடன் ஸ்பேச்சுலாவோ இல்லாட்டினா சிலிக்கானில் ஆன கரண்டிகளோ யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதை ஸ்க்ராட்ச் அவாய்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட், இதை க்ளீன் பண்ணும் பொழுது நீங்கள் அவசியம் கையாலேயே ஒரு சின்ன கொஞ்சமாக ஒரு டிஷ் வாஷிங் ஃப்ளூயிடை கையில் எடுத்து கையால் வாஷ் பண்ணி போடுறது நல்லது. ஒரு ஸ்பாஞ்சு வச்சு பண்ணிக்கலாம். மற்றபடி ஒரு மெட்டாலிக் ஸ்க்ரப் மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணிங்கன்னா நிச்சயமாக அதில் ஸ்க்ராட்ச் வரும். இதெல்லாம் விட முக்கியம், ரொம்ப பழசாகிற வரைக்கும் வச்சு தூக்கி போடவே மனசு இல்லை அப்படின்னு வச்சுக்காதீங்க.
ஒரு பர்டிகுலர் பீரியடில் பெட்டர் டிஸ்போஸ் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, இதை வாங்கினா அது கொடுக்குறாங்க, அதோடு வரக்கூடிய அந்த Teflon கோட்டிங் nonstick அப்படின்னு சொல்கிற அந்த மாதிரி விஷயங்களை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. ஸோ ஸ்க்ராட்ச் ஆனதை யூஸ் பண்ண வேண்டாம். அந்த ஸ்க்ராட்சில் நிச்சயமாக ப்ராப்ளம் வர சான்சஸ் இருக்குது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் இல்லையா? ஸோ TEFLON FLU அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயந்தான். பட் அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. இந்த பர்டிகுலர் ஒரு விஷயத்தை பற்றி உங்களுக்கு ஒரு சின்ன அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோ பண்ணது. நான் டாக்டர் பாலசுப்ரமணியன். ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.